கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள உளுந்தாம்பட்டு தென்பெண்ணையாற்றில் தொல்லியல் ஆய்வாளர்கள் நடத்திய ஆய்வில் தேவநாகரி எழுத்தில் ஸ்ரீ ராஜராஜ என பெயர் பொறிக்கப்பட்ட செப்பு நாணயம் கண்டெடுக்கப்பட்டது. இந்த நாணயம் ராஜராஜ சோழன் காலத்தைச் சேர்ந்ததாக இருக்கக்கூடும் என ஆய்வாளர்கள் தெரிவித்தனர். தென்காசி அரசு மருத்துவமனைக்கு கையில் போலியாக கட்டுப்போட்டு வந்து இன்ஸ்டாகிராம் செயலியில் பதிவேற்றம் செய்வதற்காக காணொளி பதிவு செய்த பீர் முகமது, ஷேக் முகமது ஆகிய இரு இளைஞர்களை காவல்துறையினர் கைது செய்தனர். இதுபோன்று மக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் செயல்களில் யாரும் ஈடுபட வேண்டாம் என காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர். இந்திய இராணுவத்தின் மதராஸ் பொறியியல் பிரிவின் 244ஆம் ஆண்டு தொடக்க விழாவை முன்னிட்டு மின்சார இருசக்கர ஊர்தியில் விழிப்புணர்வு ஊர்வலம் மேற்கொள்ளும் இராணுவ குழுவினருக்கு வேலூரில் பாராட்டு விழா நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி கலந்து கொண்டு வீரர்களுக்கு பாராட்டு தெரிவித்ததுடன் வேலூரில் இருந்து அவர்களது ஊர்வலத்தையும் தொடங்கி வைத்தார். கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன்மலை அருகே உள்ள கள்ளிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டடத்தின் மேற்கூரை தரமற்ற முறையில் உள்ளதால் சிறு மழைக்கே வகுப்பறைக்குள் தண்ணீர் ஒழுகி வருகிறது. இதேபோல் பள்ளி முன்பும் மழைநீர் குளம்போல தேங்குவதால் கடும் அவதிக்கு உள்ளாகியுள்ள மாணவர்கள் பள்ளியை சீரமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென வலியுறுத்தியுள்ளனர். பொள்ளாச்சி காவல் உதவி கண்காணிப்பாளருக்கு தொலைபேசி மூலம் கொலை மிரட்டல் விடுத்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் அசோக் குமாரை காவல்துறையினர் கைது செய்து நீதிமன்றத்தில் நேர்நிறுத்தி சிறையில் அடைத்தனர். வேலூர் மாவட்டம் அரியூர் மலைக்கோடி பகுதியில் யானை தந்தத்தை விற்பனை செய்ய முயன்ற பா.ஜ.க நிர்வாகி சரத்குமார் உள்ளிட்ட 5 பேரை காவல்துறையினர் கைது செய்தனர். இதில் யார் யாருக்கு தொடர்புள்ளது என்பது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி தலைவர் மாசா முனுசாமி காலமான நிலையில் அவரது உடல் செங்கல்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொடையாக வழங்கப்பட்டது. இதையடுத்து அவரது உடலுக்கு அமைச்சர் தாமோ அன்பரசன் உள்ளிட்டோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கோவில்பட்டியில் முன்னாள் இராணுவ வீரரான சூரியநாராயணன் என்பவர் அளவு கடந்த மதுபோதையில் அதிவேகமாக ஓட்டிச் சென்ற மகிழுந்து முன்னால் சென்று கொண்டிருந்த மகிழுந்து மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதில் யாருக்கும் எந்தவித காயமும் ஏற்படாத நிலையில் மது போதையில் தள்ளாடிய சூரிய நாராயணனை அவசர ஊர்தி மூலம் காவல்துறையினர் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர்.